Welcome to Sethu Chithra kitchen. இந்த ரெசிபி ரொம்ப பேருக்கு தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியாது. இது வந்து பால் கடம்பு. பால் கடம்புன்னா பேக்கெட் பாலில் பண்ணியிருக்கேன். மாடு கன்று போட்டு தான் அந்த பாலில் தான் பண்ணுவாங்க. அந்த பால் கிடைக்கிறது ரொம்ப ரேர். அதனால் ஆல்டர்னேட்டிவாக நான் இந்த இது பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து கடும்பு சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க பால் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிடுங்க. நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு பால் பவுடர். பால் பவுடர்னால் என்ன பால் பவுடர் வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த பிராண்ட் இருந்தாலும் பரவாயில்ல. தயிர் வந்து அதே அளவு ஒரு கப்பு சேர்க்குறேன். ஆனால் தயிரில் வந்து புளிப்பு இருக்கக்கூடாது, அந்த தயிர் தான் எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்து வரா மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த கலக்கி விட்டுட்ட பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதே ஒரே கப்பு, எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் பால். இந்த பால் வந்து பேக்கெட் பால் தான், காய்ச்சின பால்லாம் இல்லை, நார்மல் பால் தான். இதையும் சேர்த்து கலந்து விட்டுடுறேன். கலந்து விட்ட உடனே கண்டென்ஸ்டு மில்க்கு. கண்டென்ஸ்டு மில்க் இல்லாதவங்க சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கண்டென்ஸ் மில்க் வந்து நான் வீட்டிலையே செஞ்சது தான். அதுவும் 40 ரூபா, அந்த 10 ரூபா பேக்கெட் பால் பவுடர் இருக்குது இல்லையா, அதில் 4 பேக்கெட்டில் வச்சு செஞ்சேன். அதுவும் 5 நிமிஷத்தில் செஞ்சிட்டேன். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத என்னுடைய சேனலில் போய்ட்டு என் வீடியோவை நீங்கள் பாருங்கள். எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், டேஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா சர்க்கரை எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் 2 ஸ்பூன் அப்படி போட்டுக்கோங்க. இப்போ வேறு ஒரு கிண்ணத்தில் நான் ஊற்றி வச்சிடுறேன். இதுக்கு மேலே ஏலக்காவை தூவி விட்டுடுறேன். எல்லாமே படர்ற அளவுக்கு நல்லா தூவி விட்டுருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். எல்லாமே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி வச்சுட்டேன். இதுக்கு மேலே குங்குமப்பூ போடுறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு இட்லி பானையில் எடுத்து இட்லி ஆவி பண்ணுற மாதிரி தான் ஆவி கட்டணும். உள்ளே வந்து தண்ணி விட்டுருக்கேன். அது ஸ்டீம் வரும்பொழுது இந்த பாலை இதில் சேர்த்துடுறேன். இப்போ ஒரு தட்டு போட்டு அதை இப்படி மூடிடணும். அதுக்கு மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா அந்த வேப்பர் வந்து அந்த பாலில் போகக்கூடாது, அதுக்காக தான், அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் சுற்றி கவர் பண்ணி வச்சுடுங்க. இப்போ வந்து இது ஒரு கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஆச்சு. இது இப்போ வெந்துடுது பாருங்க. நான் எடுத்துட்டேன். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு டூத்பிக் ஏதாவது வச்சு குத்தி பாருங்கள், வெந்துடுதான்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் 1 hour வச்சு தான் எடுத்துன்னு வந்துட்டேன். நீங்கள் 1 டே ஃபுல்லாக வச்சாலும் அது நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும்.
நான் வீடியோவில் காட்டுறதுக்காக 1 hour வச்சு தான் நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் நான் பீஸ் போட்டுடுறேன் பாருங்கள். பெரிய பீஸாக இருக்குது, நான் ரெண்டாக போட்டுடுறேன். சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீசரில், அதுவும் ஃப்ரீசரில் தான், ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. இன்னும் கேக் மாதிரி நல்ல ரிசல்ட்டு வரும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.